நீங்கள் ஏதாச்சும் கேள்வி கேட்குறீங்களா? நான் சொல்லணுமா?
சொல்லுங்க, இந்த ஆய்வு பத்தி சொல்லுங்க.
பருத்தியப்பர் கோவில் ஹெச்ஆர்என்சியோட லேண்ட் சார். 25,000 மெட்ரிக் டன்னுக்கு ஓப்பன் கேப் பர்மிஷன் வாங்கியிருக்கோம் சார். போன ஒரு 2 நாள்லேருந்து வேலை நடந்துட்டு இருக்கு சார். சண்டேலேருந்து.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர், நாகை, கடலூர், மயிலாடுதுறை போன்ற டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு நெல் விளைச்சல் அதிகமாக இருக்கிறது. எனவே அந்த விவசாயிகள் உற்பத்தி செய்த நெல்லை உடனடியாக வாங்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் உத்தரவிட்டதன் காரணமாகும். கடந்த 2ஆம் தேதி அவர் ஒரு ஆய்வுக் கூட்டத்தை காணொலி வாயிலாக டெல்டா மாவட்டத்துக்கு உட்பட்ட ஆட்சித்தலைவர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர், அதோடு எங்களுடைய ஆர்எம், எஸ்ஆர்எம் மற்றும் நான், வேளாண்மைத்துறை அமைச்சர், தொழில்துறை அமைச்சர், எங்களுடைய செயலர், மேலாண்மை இயக்குனர் எல்லோரும் கலந்து கொண்ட கூட்டத்தை முதலமைச்சருடைய செயலாளர் 2 திரு சண்முகம் ஐஏஎஸ் அவர்களெல்லாம் கலந்து கொண்ட கூட்டத்திலே இந்த நெல்லை உடனடியாக வாங்க வேண்டும், அதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அவர் தனித்தனியாக கருத்துக்களை கேட்டார். உங்களுக்கு என்ன தேவை, எப்படி அந்த நெல்களெல்லாம் உடனடியாக விவசாயத்திலிருந்து வாங்க வேண்டும், அதற்கு என்ன தேவை என்று சொல்லுங்கள், அதை உடனடியாக செய்வதற்கு அரசு தயாராக இருக்கிறது என்று சொன்னார். அந்த அடிப்படையிலே நேற்றைக்கே எங்களுடைய மேலாண்மை இயக்குனர் திருவாரூருக்கு வந்துவிட்டார். அதோடு சிவில் சப்ளை கமிஷனர் மயிலாடுதுறை நாகப்பட்டினத்துக்கும் வந்துவிட்டாங்க. தமிழ்நாட்டிற்கின்ற பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆரம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 5 பேர்த்த நாங்கள் நியமிச்சிருக்கிறோம். அதோட கூடுதலாக பணியாளர்கள் தேவைப்படுகிறது. அதுக்காகவும் அந்த பணியாளர்களெல்லாம் நியமித்து இந்த நெல்லையெல்லாம் உடனடியாக வாங்க வேண்டும் என்று முடிவு செய்து அதை நாங்கள் அந்த பணியிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். குறிப்பாக 1972ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் தான் இந்த தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தை முதன் முதலாக இந்த தஞ்சை ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் ஆச்சு. அப்போ தலைவர் கலைஞர் அவர்களால் துவக்கப்பட்டதான் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம். இது பொன்விழா ஆண்டை தாண்டி இன்றைக்கி சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே குறுவை பருவ நெல் கொள்முதலானது செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் துவங்கப்பட்டு தமிழகத்திலே டெல்டா மாவட்ட குறுவை நெல் சாகுபடி பரப்பளவு இந்த ஆண்டு 6.3 லட்சம் 3.1 லட்சம் ஏக்கராக அதிகரித்ததன் காரணமாக கடந்த 60 ஆண்டு காலத்தில் இல்லாத வகையில் நெல் விளைச்சல் அதிகரித்துள்ளது. சென்ற ஆண்டில் இதே காலகட்டத்தில் 3.87 லட்சம் ஏக்கர் தான் பயிரிடப்பட்டது. இது போற்றத்தக்கதாக இருந்தாலும் மேலும் ஹெக்டேருக்கு 6 மெட்ரிக் டன் அளவில் நெல் உற்பத்தியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் 4 தேதி வரை 1728 நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ளது. 7.02 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு 97,125 விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். மேலும் விவசாயிகளுக்கு அவர்களுக்கு பணம் உடனடியாக வங்கிக் கணக்கில் சேர்க்கின்ற விதத்திலே சுமார் 1606 கோடி 65 லட்சம் ரூபாய் பணப்பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டில் டெல்டா மாவட்டங்களில் 3.87 லட்சம் ஏக்கர் பரப்பில் குறுவை நெல் பயிரிடப்பட்டு இதே தேதியில் தமிழ்நாட்டில் 977 நேரடி கொள்முதல் நிலையங்கள் தான் அன்றைக்கு திறக்கப்பட்டு சுமார் 3.10 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டது. 44,913 விவசாயிகளுக்கு ரூபாய் 755 கோடி ரூபாய் பட்டுவாடா செய்யப்பட்டது. கடந்த ஆண்டை காட்டிலும் கூடுதலாக 52,212 விவசாயிகளிடம் சுமார் 3.92 லட்சம் மெட்ரிக் டன் கூடுதல் கொள்முதல் செய்யப்பட்டு கூடுதலாக 851.65 கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு பணம் பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளது. கொள்முதல் செய்யப்படும் நெல்லினை சேமிப்பதற்கும் அரிசி, சர்க்கரை, கோதுமை, துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் போன்ற அத்தியாவசிய உணவுப் பொருளை சேமித்து வைப்பதற்கும் தேவையான சேமிப்பு கிடங்குகள் வசதி அதிகரிக்கப்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற முன்பு 8.6 லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 248 செயல்முறை கிடங்குகளும் 7 புள்ளி கிடங்குகளும் 4.7 லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 48 சேமிப்பு கிடங்குகளும் மொத்தம் 13,39,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 296 கிடங்குகள் மட்டுமே இருந்தன. ஏப்ரல் 2021 முதல் 2024 வரை கூடுதலாக 38,500 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 16 சேமிப்பு கிடங்குகளும் மேலும் 4.03 லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 26 மேற்கூரையிட்ட நவீன நெல் சேமிப்பு தளங்களும் கட்டப்பட்டுள்ளன. மொத்தம் 4.41 லட்சங்கள் மெட்ரிக் டன் கொள்ளளவு உள்ள சேமிப்பு கிடங்குகள் கட்டப்பட்டுள்ளன. தற்போது 2025-26ஆம் ஆண்டிலே மாண்பு முதலமைச்சர்கள் வேளாண்மைத்துறை மானிய கோரிக்கையிலே டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டும் சுமார் 3.02 லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 28 மேற்கூரையிடப்பட்ட நெல் சேமிப்பு தளங்களும் 38 இடங்களில் 62,750 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட செயல்முறை கிடங்களும் கட்டுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டுள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அக்டோபர் 2ஆம் தேதி டெல்டா மாவட்ட ஆட்சியருடன் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி நெல் கொள்முதல் சேமிப்பு அறவை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் உத்தரவு வழங்கியிருக்கிறார்கள். கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லினை உடனுக்குடன் நகர்வு செய்ய நாளொன்றுக்கு 12க்கும் மேற்பட்ட சரக்கு ரயில்கள் மூலமாக 4000க்கும் மேற்பட்ட லாரிகள் மூலமாகவும் பிற மாவட்டங்களுக்கு நெல் நகர்வு செய்யப்பட்டு அரவை முகவர்களுக்கு அரவைக்கு நெல் வழங்கப்பட்டு வருகிறது. டெல்டா மாவட்டங்களில் தினசரி 35,000 மெட்ரிக் டன் நெல் வெளி மாவட்டங்களுக்கும் கிடங்களுக்கும் சேமிப்பதற்காக நகர்வு செய்யப்பட்டு வருகிறது. மேலும் நடப்பாண்டில் அதிகப்படியான நெல் வரத்தின் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் 3.3 லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 25 திறந்த வெளி சேமிப்பு கிடங்களை திறக்க அனுமதி அளிக்கப்பட்டு 69,883 மெட்ரிக் டன் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகள் நேரடி கொள்முதல் நிலையங்கள் தேக்கமடைவது குறைக்கப்பட்டுள்ளது. நெல் கொள்முதலுக்கு தேவையான சுமார் 2.65 கோடி சாக்குகள் இருப்பிலே வைக்கப்பட்டிருக்கிறது. சணல் 1071 பேல், LDP cover 33,101 எண்ணங்களும், LDP seat 34,220 எண்ணங்களும் தற்சமயம் கையிருப்பில் உள்ளது. நேரடி கொள்முதல் நிலையங்களில் நெல்லினை தூற்றி 40 கிலோ கொண்ட கோணிகளில் பிடித்து அட்டை போடுவதற்கும் அட்டி போடுவதற்கும் லாரியில் ஏற்றுவதற்கும் கூலியாக கடந்த காலத்தில் ரூபாய் 3 ரூபா தான் கொடுத்தோம். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 2021ஆம் ஆண்டு தஞ்சாவூரில் நடந்த ஒரு அரசு விழாவிலே அந்த வேலை பார்க்கின்ற தொழிலாளர் பெருமக்களுக்கு மூட்டைக்கு கொடுக்கின்ற கூலி 3 ரூபாய் என்பதை 10 ரூபாயாக உயர்த்தி கொடுத்தார். அதே போன்று அங்கே வேலை பார்க்கின்ற பட்டியலத்திற்கு தினப்படி 120 ரூபாய், காவலருக்கும் 120 ரூபாய் பணம் அந்த தினப்படி வழங்கப்பட்டது. அதன் காரணமாக ஆண்டுக்கு 83 கோடி ரூபாய் கூடுதல் செலவானாலும் பரவாயில்லை, அந்த வேலை பார்க்கின்ற தொழிலாளர் பெருமக்களுக்கு அதை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர்கள் அவருக்காக அந்த நிதியை ஆண்டுதோறும் ஒதுக்கி தந்திருக்கார் என்பதையும் இந்த நேரத்தில் கூலி இன்னைக்கு 10 ரூபா மூட்டைக்கு உயர்த்தி கொடுத்துருக்கிறோம். மேலும் தலைமை அலுவலகத்திலிருந்து 5 பொது மேலாளர்கள் டிஆர் 5 பேர் இங்கே வந்திருக்காங்க. 4 மேலாளர்கள் தலைமையில் 9 குழுக்களும் 12 மண்டல மேலாளர்கள் தமிழ்நாட்டில் 12 ஆரம் எல்லாத்தையும் இங்கே வர சொல்லியிருக்கோம். மேலாளர்கள் தலைமையில் 12 குழுக்களும் அமைத்து டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் இயக்க பணிகளை துரிதப்படுத்தி அந்த நெல்களெல்லாம் விரைவிலே கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான அரசு கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை முறையாக பாதுகாத்திடவும் நேரடி கொள்முதல் நிலையங்களில் கிடங்குகளுக்கு நகர்வதை துரிதப்படுத்திடவும் இந்த அரசு முறையாக செயல்பட்டு வருகிறது. விவசாயிகள் யாதொரு அச்சமின்றி நெல்மணிகளை நேரடி கொள்முதல் நிலையங்களில் விற்பனை செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்ற முன்பு உங்களுக்கெல்லாம் தெரியும், வேளாண்மைக்கென்று தனி பட்ஜெட் போடப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான். அதுவும் இந்த ஆண்டு மேட்டூர் அணை முதல்லே குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாகவே நிரம்பிய காரணத்தால் முதலமைச்சர்கள் அதை திறந்து வைத்தார்கள். அதே மாதிரி இங்கே இருக்கின்ற வாய்க்காலெல்லாம் முறையாக தூர்வாரப்பட்டது. அதனால் இப்போ தண்ணீர் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் வருகிறது, தூர்வாரப்பட்டிருக்கிறது வாய்க்கால்கள்லாம். அதோடு குறுவை சாகுபடிக்கான குறுவை தொகுப்பும் வழங்கப்பட்ட காரணத்தால் கடந்த காலத்திலே அதிமுக ஆட்சியில் 2021 நெல் சன்னரகத்துக்கு 1960 ரூபா தான் இருந்துச்சு. இன்று மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற முன்பு கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து சன்ன ரகத்துக்கு ஒரு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் தருகிறோம். மெட்ரிக் டன் குவிண்டாலுக்கு 2545 ரூபா கொடுக்குறோம். அதோடு பொது ரகத்துக்கு 2500 ரூபா கொடுக்குறோம். தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொன்ன வாக்குறுதி 2500 ரூபா தருவோம் என்று சொன்னோம். இப்போ 2545 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். விவசாயிகளும் அதிகமாக இந்த ஆண்டு அதிகமாக நெல்லில் சாகுபடியில் ஈடுபட்டிருக்கார்கள். நெல் விளைச்சலும் அதிகமாக இருக்கிறது கடந்த ஆண்டை விட. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் வெறும் 3 லட்சம் மெட்ரிக் டன் தான். இப்பொழுது இந்த ஆண்டு இதுவரை செப்டம்பர் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து 40 நாளில் சுமார் 7 லட்சத்துக்கு மேற்பட்ட மெட்ரிக் டன் இன்னைக்கு இதுவரை விவசாயத்திலிருந்து கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக நெல் உற்பத்தி அதிகமாக இருக்கிறது. அதையும் இந்த நேரடி கொள்முதல் மூலமாக தமிழ்நாடு நுகர்வோர் ஆணைக்குழவும் வாங்கியிருக்கிறது. நாங்கள் பார்த்த புதூரில் அதாவது தேவைப்படுகின்ற இடத்துல ஒரு டேப் போட்டு நெல் ஒரு நாளைக்கு 1000 மூட்டை வாங்கலாம். அங்கே 2 டேப் போட்டு 2000 மூட்டை வாங்குறாங்க. இன்னும் இங்கே எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் 2 அந்த மிஷினில் வைத்து டேப் போட்டு நெல் கொள்முதல் செய்வதற்கு அது ஏற்பாடுகள் செய்யப்படும். அதோடு திறந்த வெளியில் இந்த இங்கே கூட ஒரு
26,000.
20,000 மெட்ரிக் டன் நெல்லை சேமித்து வைப்பதற்காக திறந்த வெளி சேமிப்பு கிடங்குக்கு அது நமது இந்து சமய அறநிலையத்துறை இடத்தை அனுமதி வாங்கி அதற்கான பணியிலும் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு நாலஞ்சு, அதுவும் இல்லாமல் ரேக்குங்கிறது கடந்த காலத்தில் 3 4 தான் அனுமதி கொடுப்பாங்க. இப்போ 12 ரேக், தஞ்சாவூருக்கு 4, திருவாரூருக்கு 4, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினத்துக்கு 4ன்னுட்டு 12 ரயில் மூலமாக அந்த நெல்கள்லாம் வெளி மாவட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 4000 லாரிகள் அதில் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கார்கள். எல்லாமே வெளி மாவட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு விரைவிலே இந்த விவசாயிகள் உற்பத்தி செய்கிற நெல்லை அடுத்த மாவட்டங்களுக்கு கொண்டு சென்று அந்த இருக்கின்ற அறவையாளர்களுக்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
சார், நெல்லை வந்து உடனடியா கொள்முதல் செய்ய முடியல அப்படின்றதுக்கு காரணம் வந்து லாரியும் சாக்கும் தான் பற்றாக்குறைன்னு விவசாயிகள் சொல்றாங்க.
மொபைல் டிபிசி வாய்ப்பு.
இப்போ நான் என்ன சொன்னேன், சாக்கு 2 கோடி 65 லட்சம் இருக்குதுன்னு சொல்கிறேன். இங்கே இந்த மாவட்டத்திலே சாக்கு இப்போ எவ்வளோ வந்துருக்குதுங்க?
இப்போ ஒரு 30 லட்சம் வந்திருக்கு சார்.
21.
30 லட்சம் சாக்கு இங்கே இருக்குது. இப்போ இன்றைக்கி எங்கள் அதிகாரியெல்லாம் கல்கத்தா போயிருக்காங்க. எத்தனை கோடி சாக்கு வேணும்னாலும் வாங்குறதுக்கு வாங்க அரசு தயாராக இருக்குது. அதனால் சாக்கு பற்றி பற்றாக்குறைங்கிறது இல்லை.
லாரியும் சொல்றாங்க.
லாரி தான் இப்போ 4000 லாரி ஓடிட்டு இருக்குது. ரேக்கு ரயில் மூலியமாக போகிறது கடந்த காலத்தில் 3 நாள் தான் ஆச்சு. இப்போ ஒரு நாளைக்கு 12 ரேக். இப்போ வர்றப்ப கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் அந்த ரயில்வே துறை அதிகாரிகளெல்லாம் அழைத்து நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் முரசொலி அவர்கள் இது சம்பந்தமாக திருச்சியில் இருக்கிற ரயில்வே துறை அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு எங்களுக்கு அதிகமான ரேக் கொடுக்கணும், தினந்தோறும் நெல்லை வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் சொல்லி முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்தும் கூட சென்னையில் இருக்கின்ற அங்கே ஜிஎம்கிட்ட தொடர்பு கொண்டு பேசியிருக்கார்கள். அதனால் ரயில் மூலமாகவும் கொண்டு வரோம், லாரிகள் மூலமாகவும் கொண்டு வரோம். இப்போ போய் கலெக்டர் ஆஃபீஸில் மீட்டிங் வைக்க போகிறோம். இன்னும் கூடுதலாக லாரிகள் வேறு என்ன தேவை இருக்கோ இந்த மாவட்டத்திலிருந்து நெல்லையெல்லாம் அடுத்த மாவட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்படும்.
நடமாடும் நெல் கொள்முதல் அந்த இது இயந்திரங்கள் அது செயல்படலை அப்படின்ற மாதிரி நடமாடும் கொள்முதல் செய்யும் இயந்திரம்
இப்ப மொபைல் டிபிசி உலர் வைக்கிற இயந்திரம் அதெல்லாம்.
கலெக்டரும் கூட காலையில் பேசியிருக்காங்க முதலமைச்சர் அலுவலகத்துக்கு ஒரு 25 ட்ரையர் வேணும். அதுதான் சொல்கிறீங்க, உலர்
நடமாடும்
அதான்
ஒன்று கொடுத்துருக்காங்க சார், 25 கேட்டிருக்கோம் சார்.
நேரடியா.
ஒன்று கொடுத்துருக்காங்க, 25 கேட்டிருக்காங்க கலெக்டர். எது ட்ரையர் வந்து இப்போ என்னென்னா பஞ்சநதி கோட்டையில் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க மெகா டிபிசி.
ட்ரையர்
அதையும் அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் ஒரு 5 இடத்துல போடலாம்னு சொல்லி என்னுடைய மானிய கோரிக்கையில் நான் சொல்லியிருக்கிறேன். அதையும் இந்த மாவட்டங்கள் போட்டால் ஒரு நாளைக்கு 50 மில்லியன் எவ்வளோ
5 டன் 5000 மூட்டை.
5000 மூட்டை எடுக்கலாம் சார்.
5000 மூட்டை ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல கொள்முதல் செய்யலாம், 5 மடங்கு பண்ணலாம்.
5 மடங்கு.
அதுக்கும் நம்ம மெகா டிபிசி அதுக்கு ஏற்பாடு செஞ்சு ஒன்று செஞ்சுருக்கிறோம். இன்னும் 5 செய்ய போகிறோம். அதே மாதிரி ஒரத்த நாடில் 1 லட்சம் மெட்ரிக் டன் நடுவூரில் 170 கோடி ரூபாயில் இன்றைக்கி செமிகுடோன் கட்டுவதற்கு டெண்டரில் விட்டாச்சு. விரைவில் வேலை ஆரம்பிக்கப்படும். அது கட்டி முடிச்சுன்னு வச்சுங்க, அடுத்த ஆண்டுலேருந்து எப்படி கோயில் பத்தில் 1 லட்சம் மெட்ரிக் டன் இருக்கிறோம், அதே மாதிரி நடுவூரில் ஒரத்த நாட்டில் 1 லட்சம் மெட்ரிக் டன் கட்டுறப்ப கட்டி முடிச்சுன்னு வச்சுங்க. அதே மாதிரி முதலமைச்சர்கள் இன்றைக்கி 469 கோடி ரூபா கொடுத்துருக்கார் டெல்டா மாவட்டத்துக்கு மட்டும். அது ஒரத்தநாடு, அதோடு திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு 7 இடம், மயிலாடுதுறை ஒரு 3 இடம், நாகப்பட்டினத்தில் ஒரு 3 இடம், கடலூரில் ஒரு 5 இடம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராமநாதபுரம், திருவண்ணாமலை, இப்படி நிறைய இடத்துல எங்கெங்கெல்லாம் நெல் அதிகமாக விளையுதோ அங்கெல்லாம் செமி குடோன் கட்டுறதுக்காக முதலமைச்சர்கள் இந்த ஆண்டு சுமார் 600 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தந்திருக்கார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இதெல்லாம் கட்டி முடிச்சுன்னு வச்சுக்கேன், வருகின்ற காலத்தில் இது மாதிரி இந்த ஓப்பன் கேப்ஸே போட வேண்டிய அவசியம், திறந்த வெளி சேமிப்பு கிடங்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று 6 மாதத்தில் அந்த பணியை நாங்கள் முடிச்சிருவோம்.
சார், இப்போ மூட்டைக்கு 40 ரூபா வந்து 50 ரூபா வரையும் லஞ்சம் வாங்குறாங்க விவசாய குற்றச்சாட்டு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
இது சம்மந்தமாக நான் ஏற்கனவே பல முறை பதிவு சொல்லியிருக்கிறேன். அதாவது விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லி முதலமைச்சர்கள் இந்த தவறு நடக்கக்கூடாதுக்காக ஒவ்வொரு நேரடி கொள்முதல் நிலையத்திலையும் புகார் பெட்டி வச்சுருக்கிறோம். அது இல்லாமல் ஒரு ஃப்ளக்ஸ் போர்டு வச்சுருக்கிறோம். என்னென்ன, நீ யாருமே லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம்னு அது இருக்கும் பார்த்துருப்பீங்க. அதனால் நெல்லை யார் ஏதாவது உங்கள்கிட்ட கையூட்டு பெற்றால் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், கோட்டாட்சித்தலைவர், எங்களுடைய RM, SRM, அதுக்கடுத்து மற்ற மாவட்ட வருவாய்கள் எல்லாத்துக்கும் அலைபேசியில் நீங்கள் அழைக்கலாம்னு சொல்லி அந்த அலைபேசி எண்ணும் கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் தலைமை அலுவலகத்தில் எங்கள் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப ஹெட் ஆஃபீஸில் 6 பேர் கொண்ட நபர்கள் எந்நேரமும் தான், அதாவது எந்த கட்டணமில்லா அலைபேசி மூலமாக ஒரு 6 பேர் காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்தா இரவு 10 மணி வரைக்கும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் புகார் தெரிவிக்கலாம். அது இல்லாமல் ஒரு புகார் பெட்டியும் வச்சுருக்கிறோம். பூட்டு போட்டு கலெக்டர் மூலியமாக அது யாராச்சும் புகார் கொடுக்க சொல்லுங்கள். இந்த டிபிசியில் இவங்க பணம் கேட்குறாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள், குறிப்பிட்டு சொல்லுங்கள். அவங்க மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறோம். இதுவரை 100க்கும் மேற்பட்ட யார் தவறு செஞ்சாங்களோ அவங்க மேலே நேரடி கொள்முதல் நிலையத்தில் வேலை பார்த்த பட்டியலினத்தார் உதவுவர் மீது நடவடிக்கை எடுத்துருக்கிறோம். நீங்கள் எந்த டிபிஎஸ்சியில் இப்படி காசு வாங்குறாங்க, இப்படி கேட்குறான்னு சொல்லுங்கள். அதுக்குன்னு விஜிலன்ஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் போட்டிருக்கிறோம், மிஸ்டர் வில்வநாதன் சொல்லி, வில்வசேகரன் சொல்லி, அவர் திருவாரூர் தான் இருக்கார். அதனால் எங்கெங்கே நடக்குதோ தவறு நடந்தாலும் அதை கண்டிப்பாக அதை தடுப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கு.
சார், அந்த லாரி போகுதுல்ல சார், ஒரு டிபிசிக்கும் அதில் சரக்கு ஏற்றிட்டு வரதுக்கு அந்த கிளார்க் வந்து 2500 ரூபா பணம் கொடுக்க மாட்டாங்க. டாரஸ் லாரிக்கு மாமூல் தான் அவங்க கேட்டு வாங்கிக்கிறாங்க.
எங்கே எல்லா
டிபிசியில் ஒரு லாரி போகுதுன்னா அந்த டிபிசியில் வந்து அந்த கிளார்க் வந்து அந்த லாரி
எதுக்கு?
சரக்கு மூட்டை எடுத்துட்டு போறாங்க இல்லையா, அதுக்கு மாமூல் சொல்லி அது வாங்கிட்டு போறாங்க. நீங்க நேரடியாகவே கிளார்க்கை கேட்டாலும் சொல்லுவாங்க.
சரி, அப்படி இது நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் போகிறோம். அப்படி ஏதாச்சும் தவறு இருந்தால் கண்டிப்பாக அந்த லாரி யார் அந்த லாரி ஓட்டுறாங்களோ அவங்க மீது கண்டிப்பாக நடவடிக்கை
சார், நெல்லின் ஈரப்பதத்தை வந்து 22%.
உயர்த்தம். அதாவது சென்ற ஆண்டு இதே மாதிரி 22% உயர்த்தோம்னு சொல்லி ஒன்றிய அரசுக்கு கடிதம் அனுப்பிச்சோம். அந்த துறை அதிகாரிகளாம் வந்து 7-8 மாவட்டத்தை பார்த்துட்டு போனாங்க. பார்த்துட்டு போயிட்டு அனுமதி தரல.
உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுமா? அது உண்மையா இல்லையா? வந்து பார்த்து போனாங்க. இப்போ என்னென்னா ஆரம்ப கட்டம் இது. இப்போ நம்ம போய் கேட்டோம்னு வச்சுங்க, இப்போ நம்ம அங்கே பார்த்தா எது ஈரப்பதத்தை பார்த்தா 14.7% தான் இருக்குது. நம்ம இப்போ போய் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, கொடுக்கல வந்து பார்த்துட்டு போய் இப்போ நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் நம்மளுக்கு தீபாவளி அக்டோபர் மாதத்துக்கு பின்னாடி நவம்பர் டிசம்பர்லாம் மழை அதிகமாக பெய்யக்கூடிய காலம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுத்து நம்ம எப்போ மழை அதிகமாக பெய்கிற காலத்தில் நம்ம அங்கே ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதி, முதலமைச்சரே கடிதம் எழுதி அனுமதி வாங்கினாங்க. அந்த அதிகாரிகள்லாம் வந்து பார்த்துட்டு அனுமதி கொடுத்தாங்க. தேவைப்பட்டால் முதலமைச்சருடைய அனுமதி பெற்று நானே டெல்லி சென்று அந்த துறை அமைச்சரை பார்த்து நிறையா அந்த நேரத்தில் விவசாயிகள் அதிகமாக நெல் உற்பத்தி பண்ணி ஈரப்பதம் அதிகமாக இருக்கின்ற காலம் அதிகமாக இருக்கின்றால் அதற்கான நடவடிக்கைகளில் இந்த அரசு கண்டிப்பாக ஈடுபட்டு விவசாயிகளுடைய நெல்லை முறையாக எந்த அவங்களுக்கு பாதிப்பில்லாத அளவில் கொள்முதல் செய்வதற்கு இந்த அரசு நடவடிக்கை.
சார், கண்காணிப்பு கேமரா அமைக்கப்படும் சொல்லியிருந்தீங்க சார், கொள்முதல் நிலையம். அதுக்கு செயல்பாடுகள் ஏதாச்சும் இருக்கா சார்?
கண்காணிப்பு
லஞ்சம் இந்த மாதிரி புகார் இதாக இல்லை, சிசிடிவி கேமராஸ் அமைக்கணும்னு சொல்லியிருந்தீங்க சார்.
ம்
அதுக்கு இப்போ ஏதாச்சும் ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கா?
அது இப்போ நமக்கு இந்த இதில் சார் மத்திய அரசில் ஒரு 2.5% வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு ஃபண்டு கொடுத்துருக்காங்க சார்.
ம்
அதில் நம்ம கேட்குற போகிறோம் சார். நம்ம அதில் இந்த பெயர் பலகை, இந்த கண்காணிப்பு கேமரா வைக்கிறது, இது எல்லாத்தையுமே 2.5% மேம்பாடு பண்ணுறதுக்கு டிபிசியில் கொடுக்குறாங்க சார்.
சரி. ம்.
அதில் நம்ம கேட்டு வாங்கி வைக்கிறது நடவடிக்கை எடுத்துருக்காங்க.
Okay, thank you sir.